அப்படி என்றால் எந்த ரூபத்தில் அந்த கடவுள் இருக்கிறான் என்பதனை காட்ட முடியுமா? எப்படி?
<laughs> ஏன் வலிக்கிறதா?
அடிபட்ட வலிக்குது.
அந்த வலி எப்படி இருக்கிறது, அது எந்த ரூபத்தில் இருக்கிறது என்பதை காண்பிக்க முடியுமா?
பைத்தியக்காரனா இருக்கிறான் அந்த ஆளு.
அவஸ்தைப்படுற துன்பத்திற்கும் அனுபவிக்கிற இன்பத்திற்கும் உருவம் ஏது?
அதுபோல்தான் சகல ஜீவராசிகளுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுகிறான் கடவுள்.
ஆஹா, கடவுளுக்கு கூட விளையாட்டு புத்தி இருக்குதா?
அந்த கடவுள் காட்டும் பேரின்பத்தை மறந்து கயல்விழியார் காட்டும் சிற்றின்பத்தில் உன் சிந்தையை சிதறவிடாதே.
இன்பத்துல சின்னது வேற பெருசு வேறயா?
சந்தேகம் என்ன? அழியும் உடலோடு இரண்டரக் கலந்து அத்துடன் அழியும் அற்ப இன்பம் தான் சிற்றின்பம். ஆதியந்தமில்லாத இறைவனுடன் இரண்டரக் கலந்து அழிவே இல்லாத நிலையை அடையும் இன்பம்தான் பேரின்பம்.